இல்லை, அதான் நான் சொல்கிறேனே, வந்து we are not ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி கிடையாது. அதே நேரத்தில் நாங்கள் அரசாங்கமும் கிடையாது. கூட்டணி வைத்திருக்கிறோம் என்ற ஒரே காரணத்துக்காக அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க வேண்டும் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து அரசாங்கத்தில் பங்கேற்கவில்லை. அரசாங்கத்திலையும் பங்கேற்காமல் அரசாங்கத்திற்கு ஆதரவு. ஆனால் அதனால் அது அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்து அரசாங்க கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. இது ஒரு நோமேன்ஸ் லேண்ட். பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸியில் இந்த மாதிரி ஒரு நோமேன்ஸ் லேண்டே கிடையாது. ஒன்று ரூலிங் பார்ட்டி, இல்லைன்னா ஆப்போசிஷன். இது என்னது, ரூலிங் பார்ட்டிக்கு சப்போர்ட்டிங் பார்ட்டியாகவே இருக்கிறோமே தவிர இவ்வளவு நாளாக நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒன்றும் சொல்ல முடியல. அதனால தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் அது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ விடுதலை சிறுத்தைகளோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்களில் வந்து அவங்க இண்டிவிஜுவாலிட்டியாக கொஞ்சம் பேசுகிறாங்க. அதை Congress கட்சி பேசுவது இல்லை என்பது என்னுடைய குறை. அது பேசுவதாலேயே கூட்டணி கொண்டு தர்ம சங்கடம் வந்துடாது. அது எங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி, நாங்கள் தனி கட்சி, எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். அது சொல்லாதது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைபாடாக தான் பார்க்கிறேன். அதனாலேயே குறைபாடுகளை சொல்வதாலேயே இன்னும் கூட்டணிக்கு விரிசலோ கட்சி கூட்டணியை முறிய வேண்டும் என்ப அர்த்தம் கிடையாது. ஒரு ஆனஸ்ட் அண்டு ஒரு கிரிட்டிசிசத்தை குறிப்பாக மக்கள் பிரச்சனையை முன்வைக்க வேண்டியது என்னை பொறுத்தவரை அரசியல் கட்சியோட கடமை. அதை சில சமயங்களில் நாங்கள் செய்வது கிடையாது.